நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆறு பல்லில் ரெண்டாவது ஈத்து அச்சேப் சினை மாடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. மாடு நல்லா சுழி சுத்தத்தில் இருக்குது. சினை பருவம் பார்த்தீங்கன்னா ஒன்பது மாதம் ஆகுதுங்க. கண்ணுன்றதுக்கு இன்னும் இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நாள் டைம் எடுத்துக்கும். மாடு நல்லா வளர்த்துருக்காங்க, நல்லா பசுத்தன்மையோடு இருக்குது. போன கண்ணுக்கு மாடு வந்து ஒரு பதிமூணு லிட்டருக்கு மேலே பால் வந்திருக்குங்க. இந்த கண்ணுக்கும் கூடுதலாக எதிர்பார்க்கலாம். முக லட்சணமும் நல்லா இருக்குது. பேட்ச் அதிகமாக இல்லை, ஆனால் மாடு நல்ல மாடுங்க. இன்னும் இருபது நாள் டைமில் நல்லா ஃபுல்லாக மடி பண்ணுங்க. காம்பு அரிசியும் நல்லா இருக்குது, நல்லா இடைவெளி விட்டு இருக்குது. மாடு பாருங்கள், நடக்கிறதெல்லாம் பாருங்கள், நல்லா சுறுசுறுப்பாக இருக்குது. மாடு மேய்ச்சல் முறையில் தான் வளர்த்துருக்காங்க. வீட்டில் பார்த்தீங்கன்னா பெண்களும் மாடு பிடிச்சிக்கலாம், யார் வேணாலையும் மாடு பிடிச்சிக்கலாம். நல்லா குணமான மாடுங்க. மாடு வீட்டுக்கும் ஆகும், பண்ணைக்கும் ஆகும். பால் கறக்கிறதுக்கெல்லாம் நல்லா இருக்குங்க. ஐஸ் காம்பு தான். மாட்டில் எந்த பிரச்சனையும் இல்லைன்னு மாட்டுக்கார தரப்பில் சொல்கிறாங்க. மாட்டோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா எண்பத்தஞ்சாயிரரூபா சொல்கிறாங்க. அனுசரித்து மாடு கொடுத்துட்றாங்க. மாட்டோட கால் பாகம் பாருங்கள், பின்னாடி பாருங்கள். நல்லா மடி பண்ணுங்க, நல்லா மடி செட்டு பண்ணுற மாடு தான். முன்னாடி பாருங்கள், கால் முன்னாடி காலும் பாருங்கள், பின்னாடி காலும் பாருங்கள். மாடு நல்லா சுழி சுத்தத்தோடு இருக்குது. இந்த மாடு பிடிச்சிருந்தா டிஸ்பிளே இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். அப்படியே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி. இந்த மாடு பிடிச்சிருந்தா கான்டாக்ட் பண்ணுங்கள். நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி.